எல்லாரும் அவர் கூட சேர வேண்டாம்னு சொல்கிறீங்க. கமெண்ட்ஸ் வேறு பேடாக பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு வழிதான், எல்லாத்துக்குமே பட்டை போட்டுருவார் அவர். யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் வேற லெவலில் இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டீ குடிக்க வந்திருக்கிறோம், நானும் அவரும் தான் வந்திருக்கிறோம். நான் இங்கே வாண்ணா.
ஆ வாங்க சார்.
இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மாஸ்டரு.
ஓகே சார்.
இவர் வந்து மிச்சரு எல்லாமே நிறையா போடுவார். பாருங்க, டீ கடை வச்சுருக்கிறாரு. இவர் டீ வந்து சூப்பராக இருக்கும். நானும் எப்போவுமே நானுமே இவரும் தான். மூஞ்சி காட்டுங்க. நானும் இவரும் தான் அதிகமாக குடிக்க வருவோம்.
ஆமாம்.
என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு நல்லவர், அருமையாக செய்வாருங்க.
ஆ ஃப்ரெண்டு பார்த்துக்குங்க. நான் நல்லவனா கெட்டவனா அண்ணா? ஆ. ம்.
இப்போ பானிபூரி போட்டுட்ருக்காரு, அட்டகாசமாக போட்டுட்ருக்காரு.
ம்.
அதே மாதிரி நான் வந்து என்னுடைய மிச்சர் தான் வாங்கிட்டு போயிட்டுருக்காரு.
ம்.
நல்லா நீட்டாக இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
நீங்கள் போடுற பக்கோடா சூப்பராக இருந்ததுண்ணா, சாப்பிட்டு பார்த்தேன் நான்.
சரி,
ஆ எப்போ சாப்பிட்டீங்க?
ஆமாண்ணா, நான் வாங்கிட்டு போய்
நிறைய டைம் சாப்பிட்ருக்குறோம்ல
நீங்கள் வர்றதுதான் தெரியும்.
நான்
இவர்
ஃப்ரெண்ட்ஸ். இவரு கமெண்டில் வந்து சேராதினெல்லாம் இவ இளவரசன் கூட சேராதின்னு ஒரு ஆள் தான், ஒரே ஆள் தான் கமெண்ட் பண்ணியிருக்குது. 4-5 பேரை நம்பி தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து விசாரிச்சு பாருங்க, நான் எப்படிப்பட்ட பையன்னு சொல்லுவாங்க.
தங்கமான பையனுங்க,
ம், சொல்லுவாங்க.
பேடா பேடா கமாண்ட் பண்ற அவங்களுக்கு பட்டை போட்டுருவார் இவரு, பாத்துக்க சரிங்களா?
அருமையான பையன்.
யாருக்குமே பஞ்ச மாட்டாரு.
அதுக்கு தான் விபூதின்னு ஒரு பேர் இருக்குதுல்ல, அதென்ன பட்டை பழி பட்டை ஞாபகப்படுத்துறீங்க.
இல்ல பேடா சொல்றேன்.
விபூதி போட்டு விட்டுருவாரு.
அதில் ஒருத்தர் 90s கிட்ஸுங்களா, 96 என்னமோ.
90 பேரே 90 கிட்ஸ்.
அப்புறம் ஃபைட்டர் மேன் வருவார், நீங்கள் சொன்னீங்கல்ல, சத்தியமான் வருவார், நிறையா மாதிரி வர.
ஆமாங்க. என்னுடைய என்னுடைய பக்கடா சாப்பிட்டு சொன்னவர்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சாச்சு.
அப்புறம் இன்னும் 2 நாள் ஆளக்கான இளவரசன் இருக்கிறான இல்லையான்னு கேட்டீங்களாமா?
இன்னைக்கு தாங்க கெத்துங்க.
இருக்கிற உசுரோட தான் இருக்கிற. குளிச்சுட்டு பாருங்க, நீட்டா
இங்க பாருங்க,
யார் சொன்னாங்க?
குளிச்சுட்டு வந்துக்கிறேங்க.
ஐயோ, தங்க அழகா இருக்கிறாரு.
ஆ பார்த்துக்குங்க. உடன் கூடிய சீக்கிரத்தில் ஐயாவுக்கு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிடலாம்.
கண்டிப்பா ஓபன் பண்ணிடலாங்க.
ஜெயிலர் படம் 2ல விருது ஹீரோ நடிக்கிறாரு.
கண்டிப்பாலுமே நான் ஹீரோ தானுங்க.
இவர் நடிச்சிருக்காரு, ரஜினி படத்தில்
ஆமா,
கண்டிப்பாக
நடிச்சிருக்காரு, போய் சர்ச் பண்ணி பாருங்க.
சர்ச் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாங்க.
நிஜமாலுமே இவர் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள், சரிங்களா?
ம்.
ஓகே.